ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ சிங்கிள் டீச்சர் இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள் முன்னாள் அமைச்சர் தற்போது ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு என்னன்னா பாஜக ஒரு கார்ப்பரேட் வடிவில் செயல்படுது மாநில தலைவர் டெல்லி போயிருக்காரு போர்ட் ஆஃப் டைரக்டர் லண்டன் போயிருக்காரு போர்ட் ஆஃப் டைரக்டர் மேனேஜர்லாம் இப்ப ஒரு அஞ்சு பேரை நியமிச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு நான் என்ன சொல்றேன் அதிமுக எப்படி செயல் அதிமுக எப்படி செயல்படுது அப்ப நண்பர் எடப்பாடியார் அவர்கள் சேர்மனா எம்டி எம்கே யோசிக்கணும் இருக்குங்கிறதுக்காக பேசிட்டு இருக்க கூடாது நான் பாரதிய ஜனதா கட்சியில கட்சி துவங்கியவன் அதற்கு பிறகு தொடர்ந்து எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க போஸ்ட் ராஜா பொசிஷன்ல இல்லை போல இருக்குன்னு கிடையாது தொடர்ந்து முப்பத்தி ஐந்து ஆண்டுகளா கட்சியில் பொறுப்பில் இருக்கிறவன் இப்போ நேஷனல் எக்ஸிகூட்டிவ் மெம்பராக நேற்று வர இருந்திருக்கேன் இன்னைக்கு கட்சியை வழிநடத்தி இந்த குழுவுக்கு கன்வீனர் அதனால இங்கே ஒன்றும் போர்ட் ஆஃப் டைரக்டரெலாம் இல்லை இது பல அதிமுக அமைச்சர்கள் இவங்க அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி நான் பார்த்து ஆரம்பித்து இருந்துட்டு அதனால் அவர் வந்து நண்பர் எடப்பாடியார் சேர்மன் அண்ட் எம்டி ஆஃப் ஏடிஎம் கே அப்படின்னு சொன்னா எப்போ நம்ப நண்பர் இல்ல சொல்லலையே இல்ல நான் தான் சொல்றேன் ஆளுநர் அவர்களோட நான் பேசியதில் வெளியில் தெரிவிப்பதற்கு ஒன்றுமில்லை அவருடைய வாழ்த்துக்களை பெற மரியாதை நிமித்தமாக சந்தித்தேன் வாழ்த்தினார் வந்திருக்கேன் பாலாட்சி விவகாரத்தில் ஊழல் தடுப்பு வழக்கில் கைது செய்வதற்கு வழக்கு விசாரிப்பதற்கு தமிழக ஆளுநர் வந்து நேற்று ஒப்புதல் கொடுத்திருக்காரு தமிழக அரசு அது கிடைச்சது ஏற்கனவே நீங்க அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி குளித்தலையில் தமிழத்தினுடைய மாந்த மிகு முதலமைச்சர் அவர்கள் அப்போ எதிர்க்கட்சி தலைவராக இருந்த பொழுதே அவர் சக்தி பண்ண ஊழல்வாதி செந்தில் பாலாஜி என்ன அதுக்கு இப்ப அனுமதியும் கிடைச்சிருக்கு என்ன வரவேற்க தக்க விஷயம் ஏன்னால் அன்னைக்கு திரு ஸ்டாலின் எதிர்கட்சி தலைவராக இருந்தவர் என்ன சொன்னார் திமுக ஆட்சிக்கு வரும் திமுக ஆட்சிக்கு வந்தால் செந்தில் பாலாஜி சிறையில் இருப்பார் ஆண்டவனே நடத்தியிருக்கான் திமுக ஆட்சிக்கு வந்தது செந்தில் பாலாஜி ஜெயிலுக்கு போயிருக்காரு அதனால இதுக்கு அனுமதி கொடுத்திருந்தால் வரவேற்கத்தக்க விஷயம் நன்றி விளையாடு நினைக்கிறவங்க விளையாடுறாங்க நான் அதெல்லாம் டெக்னிக்கல் இஷ்யூஸ் லீகல் இஷ்யூஸ் அந்த டிபார்ட்மெண்ட் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க அதனால அந்த ரேஸ்ல பார்ட்டிசிபேட் பண்ற எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரியும் பாஜக கட்சி பணிக்கான முக்கியத்துவம் அடுத்து எப்படி இருக்கும் சார் என்னது சரி ஏற்கனவே நாளையிலிருந்து நாற்பத்தைந்து நாட்கள் பிஜேபியினுடைய கட்சி விதிகளின்படி ஆறாண்டுக்கு ஒரு முறை அகில இந்திய தலைவரிலேருந்து எல்லாருமே மெம்பர்ஷிப்பை ரினியூ பண்ணணும் அதனால் இப்போ ரினியூ பண்ணுறதுக்கான பணி நாளை இருந்து துவங்குகிறது இது அக்டோபர் பதினஞ்சு வரை இருக்கும் ஆல் இண்டியா லெவலில் ஒரு பூத்துக்கு இரநூறு பேர் சேர்க்கணும் அப்படிங்கிறது டார்கெட் கொடுக்கப்பட்டிருக்கு அதன் அடிப்படையில் தமிழகத்தில் குறைந்தது ஒரு கோடி பேர் சேர்ப்பதற்கான பணி நடந்து கொண்டிருக்கு இதில் ஒன்றியம் நகராட்சி வர எல்லா நிர்வாகிகளுக்கும் இதற்கான பயிற்சி அளிக்கப்பட்டிருக்கு நாளையில் நாளை மாலை அஞ்சு மணிக்கு மாண்புமிகு பிரதமர் அவர்கள் தன்னோட உறுப்பினர் காலத்தை புதுப்பிக்கிறார் புதுப்பித்த பிறகு மாலையில் ஆறு மணிக்கு கமலாலயத்தில் இங்கு மாநில நிர்வாகிகள் மற்றவர்கள் உறுப்பினராகிறதுக்கான நிகழ்ச்சி ஏற்பாடாகியிருக்கு அதே சமயத்தில் எல்லா பார்லிமெண்ட் சீட்லேயும் நாளைக்கு சாயந்தரம் ஆறு மணிலிருந்து உறுப்பினர்கள் புதுப்பிக்கின்ற பணி நடக்குது இது வெல் பிளான்டு மேனரில் எல்லா ஏற்பாடுகளும் ஏற்கனவே நடந்துருச்சு அது நடக்கும் அதற்கு பிறகு அன்றாடம் மக்களை பாதிக்கின்ற விஷயங்கள் பாரதிய ஜனதா கட்சி எடுத்துக்கொண்டு அதற்கான தேவை ஏற்பட்டால் போராட்டம் நடத்துவது மக்களிடம் எடுத்து செல்வது ஆகிய பணிகளில் நாம் ஈடுபடுவோம் நேற்றைக்கு கூட அப்பட பிரதமர் அவர்கள் ரெண்டு வந்தே பாரத ரயில துவங்கி வச்சிட்டு ரயில்வே துறையில் மட்டும் இந்த பட்ஜெட்ல ஆறாயிரம் கோடிக்கு மேல் தமிழகத்திற்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்பதை ஸ்பெசிஃபை பண்ணியிருக்கார் இங்க வந்து இந்த பத்து வருஷத்துல சென்ட்ரல் ப்ராஜெக்ட்ஸ் சென்ட்ரல் அரசாங்க இது சிக்ஸ் தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்கப்பட்டிருக்கு திமுக காங்கிரஸ் கூட்டணி இருந்தது வந்திருக்கு அதனால நான் என்னோட கேள்வி கோயம்புத்தூர்ல முன்தினம் கேட்டிருக்கேன் அதுக்கு நிதி அமைச்சர் அவர்களோ அல்லது முதல்வரே இதுக்கு பதில் சொல்லணும் உங்களோட சென்ற ஆண்டு பட்ஜெட்டில் எத்தனை பர்சன்ட்டு ப்ரொடக்டிவ் எக்ஸ்பெண்டிச்சர் கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சருக்கு அலாட் பண்ணியிருக்கீங்க டூ கம் அவுட் கிளீன் மொதல் ஒரு ஒயிட் பேப்பர் தமிழகத்தினுடைய மரியாதைக்குரிய நிதி அமைச்சர் கொடுங்க இங்கே எதுவுமே இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு மூலதனத்துக்கு செலவே பண்ண மாட்டீங்கன்னா அது சென்ட்ரல் கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் தான் நடந்துட்டு இருக்கு ரேஷன்ல கொடுக்குற அஞ்சு கிலோ அரிசி ஒரு கிலோ பருப்பு கூட ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு பங்கு இருக்கா கிடையாது எண்பது கோடி பேருக்கு நாடு கூட கொடுத்துட்டு இருக்கோம் இது அமெரிக்கா இங்கிலாந்து போன்ற பல நாடுகளின் பாப்புலேஷனை ஒன்னா சேர்த்தா கூட எண்பது கோடி வராது அந்த அளவிற்கு அதனால

நான் பாரதிய ஜனதா கட்சியில கட்சி துவங்கியவன் அதற்கு பிறகு தொடர்ந்து எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க போஸ்ட் ராஜா பொசிஷன்ல இல்ல போல இருக்குன்னு கிடையாது தொடர்ந்து முப்பத்தி ஐந்து ஆண்டுகளா கட்சியில பொறுப்புல இருக்கிறவன் இப்போ நேஷனல் எக்ஸிகூட்டிவ் மெம்பரா நேற்று வர இருந்திருக்கேன் இன்னைக்கு கட்சியை வழிநடத்தி இந்த குழுவுக்கு கன்வீனர் அதனால இங்க ஒன்னும் போர்ட் ஆப் டைரக்டரா இல்லை பல அதிமுக அமைச்சர்கள் இவங்க அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி நான் பார்த்து ஆரம்பிச்சு இருந்து அவர் வந்து நண்பர் எடப்பாடியார் சேர்மன் அண்ட் எம்டி ஆஃப் ஏடிஎம் கே அப்படின்னு சொன்னா இப்போ நண்பர் நண்பர் இல்ல சொல்லையே எல்லாருமே நண்பர்தான் தான் நீங்க பாத்தீங்கன்னா என்னோட பர்சனல் வீட்டு பங்கு கூட எல்லா பார்ட்டி லீடர்ஸும் வருவாங்க ரெஸ்பெக்ட் அண்ட் ஐ காட் ரிகார்ட்ஸ் ஃபார் தம் அதனால அது நடக்கும் அதனால இந்த கார்பரேட் கிரிப்பேட்டு பேசலாம் வேண்டாம் நன்றி